தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் டென்த் ரிசல்ட்ஸ் வெளியிட்டு அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க டென்த் மார்க்கும் வெளியாயிருக்காம் அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகையான மீனா அவர்களோட மகளான நைனிகா அவர்கள் டென்த் மார்க்கும் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு அதுல நைனிகா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா லாங்குவேஜ்ல

இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம் ஆனா இதுவும் சூப்பர் மார்க் தான் அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு மேலும் இப்போ இது பார்த்துட்டு மீனா அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை மீனா அவர்களோட மகள் நைனிகா டென்த் மார்க் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க